ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடித்தோட்டத்தில் பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாமே வளர்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி கொய்யா மரத்தை எப்படி தொட்டியில் நடவு பண்ணி வளர்க்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் நர்சரிகளில் மாடி தோட்டத்தில் வளர்க்குற மாதிரி ஒட்டுக்கட்டின செடிகள் பல ரகமாக நமக்கு கிடைக்கிது. அதை நம்ம வாங்கி ஈஸியாக நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். நடும்போது அந்த தொட்டி நல்ல வெயில் படுற இடத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். பக்கத்தில் நெருக்கமாக மற்ற செடிகளையும் வைக்கக்கூடாது. அதை நம்ம கவனித்து வளர்க்கும் போது தான் நம்ம செடி நல்லா ஆரோக்கியமாக செழிப்பாக வளர முடியும். டிசம்பர் மாதம் ஆரம்பத்தில் நான் நர்சரியில் 2 கொய்யா நாற்றுகள் வாங்கியிருந்தேன். ஒன்று L49, இன்னொன்று தைவான் பிங்க். அப்போ மழைக்காலங்கிறதுனால லேசான தொடர் மழை பெய்துட்டு இருந்தது. அந்த நேரத்தில் அந்த நர்சரி கவரில் டைட்டாக ஒரு செம்மண் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மண்ணை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு நல்லா நல்ல தண்ணியில் கழுவிட்டு இந்த மாதிரி நடவு பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மண்கலவை 6 இன்ச்சு பாட்டில் நிரப்பி வச்சுருக்கேன் பாருங்கள். மண்கலவை நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். வழுவழுப்பான மண்கலவையில் இந்த மாதிரி செடிகளை நடவு பண்ணும்போது அந்த செடிகள் காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மண்கலவையில் கொஞ்சம் ஆற்று மண் நிறைய கலந்துக்கிடணும். அப்போ தான் இந்த மாதிரி நடவு பண்ணுற செடிகள் நல்லா பிழைச்சி வளர்ந்து வரும். இந்த மழை பெய்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த செடியை நடவு பண்ணி அந்த மழை பெய்கிற இடத்துல நான் ஸ்ட்ரெயிட்டாக தூக்கி வச்சுட்டேன். இந்த செடியும் நல்லாவே துளிர் விட்டு வளர்ந்து வந்துருச்சு. நர்சரி கவருக்குள்ளே இருக்கிற டைட்டான செம்மண்ணை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த முறையில் நடவு பண்ணி வளர்க்கும்போது நம்ம மண்கலவையில் வேர் வந்து நல்லா சுதந்திரமாக பரவும். ஒரு செடிக்கு வேர் நல்லா பரவும் போது தான் அந்த செடிக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இந்த முறையில் நடவு பண்ணுறோம். 2 செடிகளையுமே நம்ம இந்த முறையில் நடவு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக மழையில் வச்சிட்டோம். இந்த மாதிரி வேரில் இருக்கிற மண்ணை ரிமூவ் பண்ணிவிட்டு நடவு பண்ணி வளர்க்குறதுக்கு மழைக்காலம்தான் நல்லது. வெயில் காலங்களில் இந்த மாதிரி வேலைகளை செஞ்சோன்னா செடி காஞ்சி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம எடுத்துருக்கிற தொட்டிக்கும் ஓட்டைகள் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். ஊற்றுற தண்ணி நல்லா வெளியேறணும். தொட்டியில் தண்ணி தேங்கிச்சுனாலும் வேர் உடனே அழுகிரும். இதெல்லாம் நம்ம கவனித்து இந்த மாதிரி செடிகளை வளர்க்கணும். இப்போ கரெக்டாக நம்ம 2 மாதம் கழித்து இந்த செடியை பெரிய தொட்டியில் நடவு பண்ணலாம். பழமரங்கள் வளர்க்குறதுக்கும் முருங்கை மாதிரியான மரங்கள் வளர்க்குறதுக்கும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ட்ரம்கள் ஏற்றதாக இருக்கும். நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகட்டணுன்னாலும் இந்த மாதிரி ட்ரம்களை ஈஸியாக நவுத்தி வைக்கலாம். க்ரோ பேக்குன்னா நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி வைக்கும்போது அது கிழிஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் க்ரோ பேக்கில் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா 18க்கு 18 க்ரோ பேக் தேர்ந்தெடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 15க்கு 15 க்ரோ பேக் தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கு கம்மியான சின்ன க்ரோ பேக்குகளில் வளர்க்க வேண்டாம். அப்படி வளர்க்கும்போது செடியால் செழிப்பாக வளர முடியாது.
குரோ பேக்குக்கு அடியிலையும் கொஞ்சம் ஓட்டைகள் போடணும். அப்படி போடும்போது தான் தண்ணி நல்லா வெளியேறி செடி செழிப்பாகவும் வளர முடியும். நம்ம கொய்யா நாற்றை 2 மாதம் கழித்து பார்க்குறோம். செடி நல்லா துளிராக ஆரோக்கியமாகவே இருக்குது பாருங்கள். மாவு பூச்சி வர தொடங்கியிருக்கு. மாவு பூச்சி ஆரம்பத்திலே ரிமூவ் பண்ணிடணும். இப்போ எப்படி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கொய்யா நாற்றை நடவு பண்ணுறதுக்கு நான் புதுசாக மண்கலவை தயாரிக்க போகிறதில்ல. நம்ம கார்டனில் உதிர்ந்து விழுகிற இலைகள், அறுவடை முடிஞ்ச செடிகளை காய வச்சது, அதுக்கப்புறமா நம்ம மாடியை பெருக்கும்போது கிடைக்கிற இலைதலைகளோட கலந்த அந்த பழைய மண், அப்புறம் பழைய தொட்டியில் உள்ள மண், இந்த மாதிரி எல்லாத்தையும் தான் கலந்து தொட்டியில் நிரப்ப போகிறேன். நீங்கள் புதுசாக மண்கலவை தயாரிக்கிறதா இருந்தால் வழுவழுப்பு இல்லாத ஒரு நல்ல மண்ணாக தேர்ந்தெடுத்துக்கிடுங்க. அது தோட்டத்து மண்ணாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா செம்மண்ணாகவும் இருக்கலாம். அந்த மண் களிமண் போல் பசைத்தன்மையோடு இருந்ததுன்னா அதில் செடிகள் நல்லா வளராது. மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட்டு ஒரு பங்கு, அது கூடவே நீங்கள் ஆற்று மண்ணாவது, உங்களுக்கு ஆற்று மண் கிடைக்கலன்னா நைஸ் சாண்டாவது ஒரு பங்கு, அதாவது நாலுமே சம பங்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கிடுங்க. செடி நல்லா வளரும். இந்த செடியை நடவு பண்ணுறதுக்கு நான் பிளாஸ்டிக் ட்ரம் தான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அடியில் ஓட்டைகள் நிறைய எண்ணிக்கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அந்த ஓட்டைகளோட சைஸும் ஒரு சுண்டு வரல் நுழைஞ்சிட்டு வெளியே வர்ற அளவுக்கு பெருசாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கிடணும். நம்ம முதல்ல போடுற மண்கலவையில் சருகுகள் அதிகமாக இருக்கக்கூடாது. சருகுகளோடு போட்டோம்னா அந்த ஓட்டைகளெல்லாம் மூடிக்கிடும். அடியில் வெறும் மண்கலவை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் காஞ்ச சருகுகளை போடணும். இப்போ இதை நம்ம கொட்டிடலாம். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரி சருகுகளை மண் கலந்து போடுறோம். வெறும் சருகுகளை அப்படியே போடக்கூடாது. வெறும் சருகுகளை அப்படியே போட்டோம்னா அது அப்படியே ஒரு படலம் மாதிரி படிஞ்சுக்கிடும், தண்ணி அதுக்கு கீழே போகாது. இந்த மாதிரி மண்ணோட கலந்து தான் விடணும். அப்போ தான் தண்ணி ஈஸியாக போகும். இந்த சருகுகளும் நல்லா சீக்கிரமே மக்கும். அடுத்ததாக நம்ம சருகு இல்லாத பழைய மண்கலவை இந்த மாதிரி போட்டுக்கிடுறோம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி தொட்டியோட பாதி அளவு வரைக்கும் போட்டுக்கிட்டு வரணும். பாதிக்கு மேலே வெறும் மண்கலவை நிரப்புனா போதும். அதாவது செடியோட வேர் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி காஞ்ச சருகுகள் இல்லாத மாதிரி பார்த்துக்கிடணும். அப்படி பார்த்துக்கிட்டா தான் வேர் நல்லா பரவும். மறுபடியும் இந்த மாதிரி சருகு கலந்த மண்கலவையை போடுறோம். இதில் கிடக்கிற மாதிரி பெரிய இலைகளை நம்ம அப்படியே போடக்கூடாது. அப்படியே பரப்புன மாதிரி போட்டோம்னா அதுக்கு கீழே தண்ணி இறங்காது, செடியோட வேர் அழுகிரும். நம்ம இதெல்லாம் கவனிக்கணும். இப்போ மண்கலவையை மேலே வரைக்கும் நிரப்பிக்கிட்டோம். முதல்ல தண்ணி ஊற்றிடலாம். முதல்ல ஊற்றுற தண்ணி நல்லா போதுமான அளவு ஹோல்ஸ் வழியே வெளியேற அளவுக்கு ஊற்றணும். அப்போ தான் தண்ணி அதுக்குன்னு ஒரு ஸ்பீடான பாதையை உருவாக்கி வச்சுக்கிடும். மழைக்காலத்தில் தொடர்ந்து 4-5 நாள்லாம் மழை பெய்துக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் எவ்வளோ மழை பெய்தாலும் அந்த தண்ணி எல்லாமே வேகமாக அந்த ஹோல்ஸ் வெளியே வெளியேறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் ஆரம்பத்தில் நான் ஹோல்ஸ் வெளியே தண்ணி வெளியேற அளவுக்கு ஊற்றணும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த செடியை தொட்டியிலேருந்து மண் களையாமல் அப்படியே நம்ம வெளியே எடுத்துடலாம்.
அதுக்குள்ளே மாவு பூச்சி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த மாவு பூச்சையும் அப்பப்போ பார்த்து ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ தான் செடிக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ இந்த செடியை வெளியே எடுத்துடலாம். நம்ம இந்த சின்ன தொட்டியில் இந்த செடியை நடவு பண்ணி 2 மாதம் ஆயிருக்கு. அதுக்குள்ளே இந்த செடிக்கு வேர் எந்த அளவுக்கு அடியில் வரைக்கும் பரவி இருக்குன்னு பாருங்கள். தொட்டியோட ஹோல்ஸ் வெளியே கூட வேர் வெளியே வந்துருந்தது. இப்போ இந்த மாதிரி பள்ளம் எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம நடவு பண்ணிடலாம். மண்ணை கலைக்க வேண்டாம், ஏன்னா இது நம்ம மண் கலவை தான். ரொம்ப ஈஸியாகவே நடவு பண்ணிடலாம். ஆரம்பத்தில் இந்த மாதிரி செடியை மேல் பகுதியில் தான் நடவு பண்ணணும். அந்த மண்கலவை மக்கி மக்கி கீழே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். அப்போ செடி வந்து கரெக்டான உயரத்தில் நிற்கும். ஆரம்பத்திலே நம்ம ரொம்ப பள்ளத்தில் நடவு பண்ணக்கூடாது. அப்படி நடவு பண்ணும்போது செடி ரொம்ப கீழே போயிடும். இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கிறது தான் சரியான உயரத்தில் கரெக்டாக நடவு பண்ணியிருக்கோம். இப்போ மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நடவு பண்ண இந்த செடி 3 வாரங்கள் கழித்து புது துளிர்கள் வேகமாக விடும். அந்த புது துளிர்கள் வந்தப்புறம் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்மக்கிட்ட இருக்கிறத வழக்கமாக கொடுக்கலாம். ஆரம்பத்தில் நம்ம 2 செடிகள் நடவு பண்ணி காமிச்சிருந்தோம். ஒரு செடியை நம்ம இப்போ ட்ரம்மில் நடவு பண்ணியிருக்கோம். இன்னொரு செடியை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த குரோ பேக்கில் இருக்கிற செடியை நடவு பண்ணி கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. இந்த மாதிரி பெரிய தொட்டியில் ஆரம்பத்தில் நடவு பண்ணதுனால துளிர்கள் வந்து இது வந்து நல்ல பெரிய செடியாக இருக்குது பாருங்கள். இந்த செடியை வேற ஒரு முறையில் நான் நடவு பண்ணியிருந்தேன். இதை நடவு பண்ணுறதை பற்றியும் நம்ம சேனலில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி லாங் வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். நடவு பண்ண கொய்யா செடியை ஒரு வாரம் கழித்து பார்க்குறோம். இதே தொட்டியில் சைடில் சாமந்தி நாற்றுகளையும் நடவு பண்ணியிருக்கேன். இந்த சாமந்தி நாற்றுகளை நடவு பண்ணியும் ஒரு வாரம் ஆகுது. ஒரு மண்ணில் சாமந்தி செடிகள் நல்லா நிற்கிதுன்னாவே அந்த மண்கலவை செடி வளர்க்க உகந்ததாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த கொய்யா செடிக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான பராமரிப்பை பற்றி பார்க்கலாம். இந்த செடிகள்லாம் மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதை இப்படியே இப்போமே நம்ம வளர விடக்கூடாது. இந்த மொட்டுகளை அப்படியே பூக்க விட்டோம்னா எல்லாமே பிஞ்சுகளாக மாறும். அப்படி மாறும்போது இந்த செடியோட வளர்ச்சி அப்படியே தடைப்பட்டுரும். செடி ஓரளவுக்கு நல்ல பெரிய சைஸில் வளர்கிற வரைக்கும் இந்த மொட்டுகளெல்லாம் வந்த உடனே இந்த மாதிரி கிள்ளி எடுத்துடணும். அதாவது 6 மாதம் வரைக்கும் இந்த மொட்டுகளை பிஞ்சுகளாக மாற நம்ம விடக்கூடாது. வந்த உடனே எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடணும். லிக்விட் ஃபெர்டிலைசர் துளிர் வந்தப்புறம் கொடுக்கலான்னு சொன்னேன். கிட்டத்தட்ட 1.5 மாதம் கழித்து மறுபடியும் செடிக்கு திட உரங்கள் கொடுத்துக்கிட்டு வரலாம். பொதுவாக மாடி தோட்டத்தில் எந்த வகையான பழமரங்கள் வளர்க்கணுன்னாலும் தொட்டியோட அளவு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். தொட்டிக்கு அடியில் ஓட்டைகள் நிறையா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். மண்கலவை ஒரு சரியான பதத்தில் இருக்கணும். செடி ஒரு நல்ல வெயில் படுற இடத்துலையும் இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப நெருக்கடியான இடத்துலையும் செடி இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி பராமரிப்புகள்லாம் நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டு வரும்போது நம்ம செடிகள் நல்ல செழிப்பாகவே வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.